டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி வருகின்றன. பகல் பனிரெண்டு மணி நிலவரப்படி பாஜக நாற்பத்தி ஆறு இடங்களிலும் ஆம் ஆத்மி இருபத்தி நான்கு இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. காங்கிரஸ் கட்சி ஒரு இடத்தில் கூட முன்னிலை வகிக்கவில்லை. பாஜக இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் தலைநகர் டெல்லியில் ஆட்சி அமைக்கப் போகிறது என்பதால் அக்கட்சி தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆம் ஆத்மி கட்சி இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபது என இரண்டு முறை தொடர்ந்து ஆட்சியில் இருந்த நிலையில் இம்முறை ஆட்சியை இழக்கிறது. அக்கட்சியின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லி முதல்வர் அதிஷி ஆகியோரும் பின்னடைவை சந்தித்து வருகின்றனர். ஆம் ஆத்மி கட்சி பாஜகவை விட மூன்று சதவீதம் வாக்குகள் குறைவாக பெற்றுள்ளது. பத்து ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருப்பதால் ஆட்சிக்கு எதிரான மனநிலை, மத்தியில் ஆளும் அரசின் பார்வை இருந்தால் மட்டுமே தலைநகரில் முக்கிய திட்டங்கள் வரும் என்ற எண்ணம் ஆகியவை கூட ஆம் ஆத்மியின் பின்னடைவுக்கும் பாஜகவின் முன்னிலைக்கும் காரணமாக இருக்கும் என்கிறார்கள். ஆனால் ஒரு காலத்தில் டெல்லி காங்கிரசின் கோட்டை என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்போது அங்கு ஒரு இடத்தில் கூட அக்கட்சி வெற்றி பெறாதது விவாதத்திற்கு உள்ளாக்கி வருகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியை தழுவிய பின்னர் நாடு முழுவதும் பல இடங்களில் அக்கட்சி தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகிறது. கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் கடந்த சில ஆண்டுகளில் தனது பலத்தை நிரூபித்த அக்கட்சியால் பிற மாநிலங்களில் தனது பழைய இடத்தை மீண்டும் பெற முடியவில்லை. தலைநகர் டெல்லியில் மீண்டும் ஆட்சி அமைத்து விட்டால் காங்கிரஸ் தொண்டர்களுக்கு உற்சாகம் பிறக்கும், அது பிற மாநிலங்களுக்கும் பரவும் என்று காங்கிரஸ் தலைமை கணக்கு போட்டது. எனவே டெல்லிக்கான சட்டமன்ற தேர்தல் அறிக்கைகளை காங்கிரஸ் கவனமுடன் தயாரித்தது. மக்களை, குறிப்பாக பெண்களை கவரும் நோக்கில் தேர்தல் அறிக்கைகள் அமைக்கப்பட்டன. ஆம் ஆத்மியின் பத்தாண்டு கால ஆட்சி மீதான மக்களின் எதிர்ப்பை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கணக்கு போட்டது. ஆனால் பாஜகவோ தனது இருப்பை நிரூபித்த ஆட்சியில் அமரப்போகிறது. பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்வதை தொடர்ந்து செய்யும் காங்கிரஸ் தலைவர்கள் தங்கள் கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தும் வேலையை செய்தால் மட்டுமே தொடர் தோல்வியை தவிர்க்க முடியும் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.